ஜோலார்பேட்டை அருகே அங்கன்வாடியில் பயிலும் சிறுமியை அடித்து காயப்படுத்திய அங்கன்வாடி ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் போலீசில் புகார் கொடுத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் அமுது ஜீவன் வழங்க கேட்கலாம். அமுது ஜீவன், மூர்க்கத்தனமாக தாக்கிய அந்த ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா? தற்போது அந்த சிறுமியின் உடல்நிலை எவ்வாறு உள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட பாச்சல் ஊராட்சி ஜேபி நகர் பகுதியில் உள்ள அங்கன்வாடி கட்டிடம் இயங்கி வருகிறது. இந்த அங்கன்வாடி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து உண்டு உறைவிட கல்வி பயின்று வருகிறார்கள். இந்த நிலை அதே பகுதியை சேர்ந்த வசித்து வரும் நந்தகுமார் அவங்க மனைவி வந்து அவர்களுடைய குழந்தை தான் தேவதர்ஷினி அங்கே அங்கன்வாடி பள்ளியில் வந்து கல்வி பயின்று வருகிறார். இந்த நிலையில் வந்து குழந்தை தேவதர்ஷினி பூங்கா மற்றும் அங்கன்வாடி கட்டிடம் இரண்டும் ஒரே இடத்தில் இருப்பதனால் அங்கன்வாடி கட்டிடத்தில் விட்டு வெளியே வந்து பூங்காவில் உள்ள ஊஞ்சில் ஆடிக்கொண்டிருந்தது. அப்போது அங்கன்வாடி கட்டிடத்தில் ஆசிரியர் குழந்தையை தேவதர்ஷினியை வந்து உள்ளே வா என்ன வரவழைத்து அந்த குழந்தையை வந்து அடித்து தாக்கியுள்ளார். அந்த குழந்தை அளவுகோலால் வந்து அடித்து துன்புறுத்தி தெரிய வந்தது. அதே காரணமாக காயமடைந்த குழந்தை பெற்றோர்கள் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்த குழந்தை அடித்து அங்கன்வாடி ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த நிலையில் ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்டு வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
அமுது ஜீவன், தகவலுக்கு நன்றி.